நிறேர் குடியுரிறார இது பண்ணுத்தார் நன்றி நன் ரவுடிக்க ஊராக ாவிக் கதி நின்ோட கதாள் நீங்க நியாய பகிர்சென் பண்ற நான் தளக்கோண்டி நடக்க நன்க்காந்தி நடக்க நான் கருதி நினை நியாய கரீ நீனோந்தி நடக்க ஜல் ஜவாபா மாதாத்தின நான் தகண்டில் நின் தாட கேள்வி நம் கூட தா நீ ஜகள மத்தி இல்லை எல்லாத்துலே யாவ் தகனாட் நீ கொடாட்டி அடையாளே நீங்க கொடா இட்ட அட்யாட் டைம் நான் நோக்கிர் நின்ோ அந்த ಬಿಡಾಡಿ ನೀರಿಗೆ ಟ್ಯಾಂಕಿ ಬಂದ ಮೇಲೆ ನೀರ್ ತಗೊಂಡ್ ಮನಿಗೆ ಹೋಗುದು ಬಿಟ್ಟ ಕೊಡ ಇಟ್ಟ ಹರಗಡಕ್ ಹೋಗಾಳ ನಾ ತಿಕ್ಕಿ ಕೊಡ ನೋಡ್ಕೊಂತ ಕುಂದ್ರಬೇಕಂತ ಮಂದಿ ಯಾರಿಗೆ ತಗೊಂಡ್ ಹೋಗಾಳ ಏನಿದ್ರು ಕೊಡ ನಮ್ ಕುಂಡ್ ನಿಂತತಿ ಜಗಳಕ್ ನೀವ್ಲೇ ನೀವ್ ನನ್ ಕುಡ ಜಗಳ ತಗದಾರ ನಾನು ಸಾಂಸುಕಿ ಹಗುರ್ಕ ಕೇಳಾಕತ್ತನಿ ನನ್ ಕೊಡ ಎಲ್ಲಿ ಹೋತು ಅಂತ ಹೇಳಿ ನೀವ ಇಬ್ರು ಕೆದರಿ ಕೆಂತಿ ತಗದು ನನ್ ಕೂಡ ಜಗಳ ತಗದಾರ ಹೌದೇವ ಬಾ ಸಾಂಸುಕಿ ಹಗುರ್ಕ ಕೇಳತಿ ಅಂತ ಹೆಣ್ಮಗಳ ಹೆಣ್ಮಗಳ ನೀನ್ ಜಗಳ ತಗಿ ಅಂತಕಿ ಪಾಪ ಜಗಳ ಜಗಳಂದ್ರನ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿನಗ ಹ ಹೌದ್ಲಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮಂಗ ಮೂರು ಬಿಟ್ಟು ನಿಂತಿಲ್ಲ ನಾನು ಜಗಳ ತಗೆ ಎಲ್ಲಾರ ಕೂಡ ಹಾ ನಾನು ಕೊಡ ತಗೊಂಡು ನಾನು ಕೂಡ ಜಗಳ ಈಗ ಇದನ್ನ ನೋಡಿದಾಗ ಬತ್ತಾಕತಿ ನೀ ಎಂತ ಜಗಳ ಗಂಟೆ ಯಾರ ಅಂತ ಹೇಳಿ ಗಂಟಿ ಚೌಡ್ಯಾರ ಗಂಟಿ ಚೌಡ್ಯಾ ಮಾಡಿದಾಗ ಮಾಡ್ತಿರೋ ಗಲಗಾ ಬಾಯ್ ಮಾಡಿ ಇಬ್ರು ಕೂಡಿ ನಾನು ಹೆದರ್ಸ್ ಹಾಕಿರಿ ಹಾ ಹೆದರ್ಸ್ಕೋಬೇಕಂತ ಮಾಡಿರಿ ಹೆದರ್ದ್ ನಾ ಏನ್ ಮಗಳು ನಿಮ್ ಗಂಡಗಳು ಹೆದರ್ಬೋದು ನಿಮಗ ಹಾ ನಾ ಏನು ಹೆದ್ರದಿಲ್ಲ ಜಲಜಾ ಓದನಿಲ್ಲ ಹಾ ಬಿಡ್ರ ಇವತ್ತೇನು ಬೆಕ್ಕಾದ್ಲೇ ನಾನು ಕೊಡ ತಗೊಂಡು ಮನಿಗ್ ಹೋಗ್ ನಾನು ஒகே நீராகி மணி ஹிர்யா கூட ஆஹ் நீங்க நான் கூட தக்சிட்டு கொடுவல் நன் ஹட தர் கேரி அந்த ஹிர்யாங்க கூட ஹிர்யார ஏன் ஆடி கட்ஸ் நடித்தேவன் நான் ஏன் அன்னோத் மக நடி நீ கூட நடி யார் குடுத்தாரோ நோடே நான் சொட்ட மாரியே சொட்ட மாரி மொண்டு வீத்திய ஏன்னா நன்கொட்டு மாரியே மாரி நெட்ட நேத்தி சொட்டி மாரி கூடா நோக்கோ நீர் கூடலா கூட இன்னும் உதா மார்த்தி நீங்க ஜ நீட்டடி நீ நான் நோட ஜல் ஜவா மாதாடத்தினா ஏனாக நம்ம <laughs> நீங்க <laughs> அய்யய்யா மணி முந்தி கூட யார் தோக்காரய அயோச்சி முராக மணி முந்தின் கூட எந்த காலேயா மணி முந்தேன் இட்ல்தது யாவை தகண்டாள் நோடு அய்யா மணி முந்தல்ல இல்ல நீரிங் டாங்க் நான் இட்டி இல்லை மாட்டாக்கு இட்ட தோக யாவை தோகா உம் அக்கி நீர் இல்லை தகா கணக்கி ஹாக்கி யாவை தகாரானே இது நம் குட்ல நீவா தகண்டி நீவ் தோண்டி அந்த ஜிண்ட்ல நான்கொடா யா இட்டாட் நீங்க இல்லைனாட்டு ஓடா யாருக்கு ஓகே முச்சித்தா நான் கூட இட்லாக ஜல்ஜவோட நானே தோக இதன் கூட இல்லே நாகன் மணி கொண்டேன் இல்லே கூட துபி தித்திள்ளே நன் மனி ஆகும் நீர் ஹாலி ஆகி தரத்து மத்த நாகன் மனித கோதீஸ்க்கொண்டு இஸ்க்கொம்பரக நென்பாத்தாங்க இல்லே கொடா நோடின் துபித்தா இது லாலி இத்து டாங்க் இந்த வந்த மத்தியாரூ கதலாக்கி வந்து கூட நீர் ஹாக்கி ஹோகன் திழி அந்தி அன்க்கே மத்த மனிக்கு கொட தந்து இல்லே தும்பித்தல ஓதுமென் அந்தி தும்னிஹங்க கொடக்கு எஸ் ஜத்தீர நீர்தான் ஓத்னி உம் நன் கண்ட ஊட்ட அவங்க ஊட்ட கொட்டினே நன் மக்கள் ஊட்டி அவரு ஊட்டா கொட்கோ நின்னே லேட் ஆகிடுத்து உம் இன் நோட்னி நீவேனா இல்லேடாடத்தீடாடி கொடக் கொடதாடத்தீர்த்தி சொந்த எஸ் தொன்னாடேனா முகீத் அவ் நன் நேது ரமாயண மகாபாரத எல்லா யுதன நடுது இல்லை மந்தி கூட ஓதி லகுன தண்ணு கபுரா தா அய்யா நின்னு சின்ன மகிங் கொடாத்தி கொட ஓதிக்கு நான் கொடா துபிஹத்தி நீட் ஹார் யாரேன் நோடீ நானு ஏன்னா சூருக்கொண்டு தந்து இட்டி ஓதனி அது நீங்க தினேன் ஓட்னா நீங்க ஓதிங்கில்ல அதுக்கடின நானு நீ ஜிஜவா நமக்கு நீ தீ தான் எல்லா கொட ஓதி ஆக்கி பேதி நமக்கு நீன ஆஹ் கல்யாருங்காய் பேத்தின நம்ம நன்கள்ளித்தீங்க நான் கொடுத்த நடி சுடத்த பாத வர்த்தி நமக்கு அந்த நாவ கொடுத்தே நடி போ கம்ப்ளேண்ட் கூட நீ அந்த நடி நான் நடி நம்ம கொடா சந்தி பாடு நோட் நீங்க ஏன் ஹோகி ஹாட்கத்த நான் திரி நின நோடில நீடா அந்த இல்ல அந்தவல்லி நான் பாப்பந்தி நியாயர்சாக்கு வந்த நன்க வீத்தின் நான் கொடா தகண்டிக்கு நோடாள் அன்னாரங்க நீன தோண்டி நீனே தகண்டி அந்த நன்க் நீஸ்ட மாதாடி சொட்டு கொடுக்க ஏன்னா நான் கூட சொந்தி மத்திய ஓதித்தல்லேடாடி ஏய் வாய் நீடா அந்த நான் முடத்திள்ள கையில முட்டில் நன்கேன் கோத்தே வாய் நீடாட அந்தி

சூரிய சூர்ல ஏனா நான் தகன் மனியாக நாட்டி நினைக்காவே கை அந்த நான் நினைக்காவே கையாந்த் இன்னொன்னு நான் தின நீவேன் நோக்கே மணிக்கு நோடு நன்காக்கி மார்த்தனிக்கு நன் கைய அல்ல ஒன் சொல்வோ அய்யயோ நீ எல்லா முகின் நமக்கு அக்கி நன்கண்ணிக்கு ந கைய அவ நான் கையத்த ஜஜி நானங்காய் நான்க்க அவ நான் தகண்டி நான் நீன தகண்ட நன்கள்ளிங்க நான் குடே அட்நூறு ரூபாய் கேட்குது அவ்த்தா நான் மணி பாக் நீணின கொடுத்தூர் ரூபாய் அல்ல சொட்டி கொடுத்த ಇಲ್ಲೇ ಇಟ್ಟಿದ್ನಿ ತುಂಬಾ ನೀರ ಯುವ ಯಾವ್ಯಕ್ ತಗೊಂಡ್ ಹೋದ್ಲಾ ನಾನು ಕೂಡ ಅಲ್ಲೇ ಇಟ್ಟಿದ್ಕ ನೀರ್ ತುಂಬಾಕ ಯಾವ್ಯಕ್ ಓದ್ಲಾ ಯುವ ಜಲಜಿನ ಓದ್ಲನ ನಾವು ಹೊಡೆದಿದ್ ಸಿಟ್ಟಿ ಮತ್ತ ಅಕ್ಕಿ ಬಿಡಾಡಿ ಹೊಕ್ಕಂತಡಿ ಇಷ್ಟೋತನ ಜಗಳ ಮಾಡಿದ್ದು ಹೊಡೆದ್ ಸಾಕಾಗಿಲ್ ಕಂತಿಗೆ ಹೊಕ್ಕನಕಿ ಮನಿಗೆ ಹೊಕೆಂತಡಿ ಜಲಜಿ ಬನ್ನಿ ನಿನಗ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರಿ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ